கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காண. இந்த டிசம்பர் மாதம் ஆண்டின் நிறைவான மாதம் சொல்லலாம். அன்னைக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப குதூகலமான மாதம் சொல்லலாம். உண்மையிலேயே அப்படிதான். ஏன்னா ராசி அதிபதி வந்து நம்மளுக்கு மூன்றாம் இடத்துல வந்து பயணிக்கிறாரு. இந்த மாதம் வந்து நல்ல அருமையான கிரகணங்கள் நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுக்கிரனும் வந்து மகரத்தில் வந்து பயணிக்கிறார் ஐந்தாம் இடத்தில். அதே போல குருவுடைய பார்வையும் கிடைக்குது. இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய எண்ணங்கள், முயற்சிகள், நீண்ட நாள் ஏக்கங்கள் இதெல்லாம் தீரும். இந்த காரியம் நடைபெறாதா, இந்த செயல் நடைபெறாதா, ரொம்ப நாளா யோசனை பண்றோமே, நம்ம மனசுல இப்படியே வந்து எவ்வளவு நாளைக்குதான் நம்ம ஆசை எல்லாம் நிராசையா போயிடுமா? அனைத்து வகையான செயல்பாடுகளும் சிறப்பா நடைபெறும். ஆனா உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கிறவரே செவ்வாய் தான். அவர் வந்து 11ஆம் இடத்தில் நீசமா ஆயிடுவாரு, வக்ரமா ஆயிடுவாரு. அப்புறம் என்ன உங்களுக்கு ஏற்கனவே 6ஆம் இடத்தில் சனியும் நேர்கதி சென்று கொண்டிருக்கிறார். தொழிலுக்கு போட்ட முயற்சிகள், படிச்சு புதுசா வேலைக்கு போறோம், எங்களுக்கு தொழில் கிடைக்குமா, படித்த படிப்பு கேட்ட வேலை கிடைக்குமா, சம்மந்தமே இல்லாம ஒரு வேலை செய்யணும், மனம் தூங்கி கொண்டிருப்பாங்க இல்லையா இளைஞர்கள், அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான வேலை வாய்ப்பு. தொழில் நல்லா கஷ்டப்பட்டு செய்யறோமா, சம்மந்தமே இல்லாம மத்தவங்களுக்கெல்லாம் அந்த பேர் புகழ் போயிடுது, ஒரு ப்ரமோஷன்லாம் இல்லை அப்படின்னு மனம் ரொம்ப சூரியனுடைய பார்வை வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எங்க இருக்கு, தொழிலில் நல்ல மாற்றங்கள், பதவி உயர்வு, அது எப்படி கிடைக்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, அரசு துறையாக வந்து ஒரு தனியார் துறையாக இருந்தாலும் சரி, எல்லா துறைகளிலுமே உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையான ஒரு மாற்றங்கள் இருக்கும்னு சொல்லலாம். நல்ல பண வருவாய் உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம். நம்ம வீட்டுல வந்து ஒருத்தவங்க கதவை தட்டி உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கூப்பிட்டு கொடுத்தா அப்படி அந்த மாதிரியான நல்ல பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு நல்ல அருமையான கல்வி, உங்க கல்வி அதாவது நல்ல நிறைய டெவலப் பண்ணி நிறைய புதுசு புதுசா வந்து என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுமோ, ஏன்னா கன்னி ஏற்கனவே புத்தி சாதுரியம், இப்ப கேட்கவே வேணாம். நிறைய டெக்னிக்கல் சம்பந்தமாகவும் நல்லா அறிவாற்றல் நிறைந்த சம்பந்தம் நிறைய கத்துக்குவீங்க. உங்களுடைய கெரியரையே நீங்க வந்து பின்னாடி வரக்கூடிய காலகட்டத்தை பயணிக்கிறத முடிவு பண்ணிடுவீங்க. மாணவர்கள் ஒரு போர்டு எக்ஸாமா இருந்தாலும் சரி, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமா இருந்தாலும் அனைத்திலையும் இப்ப வந்து ரொம்ப நல்லாவே போகக்கூடிய ஒரு அருமையான காலமாக இருக்குது. பெண்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். உங்களுக்காக ஒரு பொழுதுபோக்கு, ஒரு சுற்றுலா, வெளியூர் பிரயாணங்கள், வயதானவர்களாக இருந்தால் நீண்ட தூர நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்குது. ரொம்ப நல்ல மருத்துவங்கள்லாம் இப்ப கிடைக்கப்படுது. குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நீண்ட காலமாக ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்ல கஷ்டப்பட்டு இருக்கோம், ஒரு சுகரு, ஒரு கொலஸ்ட்ராலு, வேற ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல மருத்துவங்கள்லாம் கிடைப்பது. அதே போல ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கைகள், நல்ல ஒரு இடம் வாங்குறோம், ஒரு பிளாட் வாங்குறோம், ஒரு நல்ல ஒரு பிராண்டட் வண்டி வாகன சேர்க்கை, இதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்குது. எதுவுமே எங்களுக்கு வாங்க இயலாதவங்க பழசை கொடுத்து புதுசா ஒரு இன்ஸ்டால்மெண்ட்லயும் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அனைத்துமே வந்து கன்னியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையான பலன்கள். வர இருக்கிற வருடம் கூட உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்கும். நல்லா வந்து ஒவ்வொரு காரியத்தையும் வந்து செய்யும் பொழுது கொஞ்சம் வந்து ஒரு நிதானமா, ஒரு பொறுமையா, டக்குன்னு ஒரு அவசரப்பட்டு ஒரு கோபத்தோடு செயல்படாம ஒரு நிதானம் பொறுமையை மட்டும் கடைபிடிச்சிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப அருமையான மாதமா இருக்கும். இந்த பயம், இந்த சந்தேகம், இந்த அச்சம் இதெல்லாம் பண்ணா வேற மாதிரி போயிடுமான்ற அந்த குழப்ப நிலையெல்லாமே இந்த மாதம் மாத்தி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் எண்ணங்கள், சிந்தனைகள், உங்களுடைய திட்டங்கள் இதெல்லாமே வந்து நிறைய பாசிட்டிவா நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய நேர்மறையா நினைக்க சிந்திக்க உங்களுக்கே ஒரு கட்ஸோட நீங்க போவீங்கன்னா அப்ப எப்படி இருக்கும்? ஒரு சில நேரங்களை பார்த்துருக்கீங்களா, நம்மள அறியாமையே மனசுல ஒண்ணு படும், அது டக்குன்னு நடக்கும். நம்ம மேல் மனது, நம்முடைய சுய நினைவு, நம்முடைய கான்சியஸ் மைண்ட் என்ன ஃபிக்ஸ் பண்ணுதோ அதான் சப்கான்சியஸ் மைண்ட் வந்து அப்படியே வந்து வேலைக்காரன் மாதிரி ஏற்று செயல்படும். இப்ப கான்சியஸ் மைண்ட்ல இனிமே நம்மளுக்கு ஒளிமயமான எதிர்காலம், நமக்கு நல்ல வேலை கிடைக்கும், நமக்கு நல்ல ஒரு குடும்பம் அமையும், எது எது தேவையோ அதெல்லாம் அப்படியே நடந்தா மாதிரியே நீங்க எண்ணி அதற்கான செயல்பாடுகளில் இறங்கும் பொழுது அந்த எண்ணங்களை நீங்க திருப்பி திருப்பி ரிப்பீட்டா தொடர்ந்து நீங்க விசுவலைசேஷன் பண்ணாலே போதும். அதுதான் உங்களுக்கு அப்படியே வந்து உங்களுக்கு கண்ணு முன்னாடியே இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் உங்களுக்கு நல்லா சிறப்பாகவே வந்து கை கொடுக்கும். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குலாம் என்ன வேணும்? இந்த காட்சிப்படுத்துதல், நம்ம நல்ல மனசோட இருக்கணும். ஒரு பொறாம, பொச்சிரிப்பு, ஒரு நம்ம ஒரு கோபத்தோட அப்படிலாம் இருந்தெல்லாம் பண்ணக்கூடாது. நல்ல தெளிவான மனதோட, நல்ல அன்பு நிறைந்த மனதோட, நன்றி உணர்வு இருக்கிற மனதோட, ஒருத்தவங்க எல்லாம் வந்து ஒரு சின்ன உதவி செய்தாலும் அதை பெருசா நினைச்சுப்பாங்க. ஒருத்தவங்க பிரச்சனை கொடுத்தா அந்த பிரச்சனையெல்லாம் ரொம்ப கடுகு மாதிரி நினைச்சுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எப்பவும் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் ஒரு பிளஸ் ஆர் மைனஸா அவங்க கடந்து வந்துருவாங்க. இப்படி ஒரு தெளிவான நினைக்கக்கூடிய நல்ல செயல்கள் எல்லாம் உடனே நடக்கக்கூடியவருக்கு பிரபஞ்சத்துல அதற்கான செயல்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா அவங்க நினைச்ச மாதிரி எல்லா காரியமுமே டக்கு டக்குன்னு நடக்கும். வலிமையா அவங்க அந்த நம்பிக்கையோட செயல்படலாம். இந்த மாதம் நீங்க வலிமையோடையும் செயல்படுவீங்க, உங்க சிந்தனையும் தெளிவாக நேர்மறையாகவே இருக்கும். அனைத்தையும் அனைத்து விதமான சிறப்பான நல்ல விஷயங்கள் தான் உங்களுக்கு என்னென்ன நல்லதோ இறைவன் உங்களுக்கு வந்து வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்.
அதனால கன்னி வந்து சிறப்பாக வியூகங்களை அமைச்சு திட்டங்களை தீட்டி வென்றெடுங்க எல்லா விஷயங்களுமே. அது வந்து ஒரு சொத்து அமையறதாகட்டும், ஒரு ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், காதல்லாம் நல்லா சிறப்பாக பிரேக்கப்பா இருந்தவங்க கூட இப்ப வந்து ஒன்று கூடி இணைவது, ரிலேஷன்ஷிப் இருக்கீங்கன்னா அதை மேற்கொண்டு பேசி திருமணத்தை முடிப்பது, குழந்தை பாக்கியத்திலிருந்து, ஒரு தொழில் அமையறதுல ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பிலிருந்து எல்லா விதமான நன்மைகளையும் இப்பொழுது நீங்க பெறக்கூடிய காலம் அப்படின்னு சொல்றோம். ராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பத்மாவதி தாயார், அதாவது பெருமாள் துணைவியாருடன் இருப்பாங்க இல்லையா, அவங்க சனிக்கிழமை தோறும் வழிபடும் பொழுது உங்களுக்கு அருமையான பலன்கள் கிடைக்கும். அப்படி இல்லை வெள்ளிக்கிழமையிலையும் லட்சுமி தேவியை வந்து வழிபடும். எது உங்களுக்கு ஈஸியா இருக்கோ தாராளமாக வழிபடுங்க. அதே மாதிரி மார்கழி மாதமும் சரி, திருமணமா நடக்கிற நிறைய தடையெல்லாம் இருக்குதுன்னா மார்கழி மாதம் முப்பதும் போய் அந்த பிரம்ம முகூர்த்தத்துல தீபங்களை ஏற்றி வழிபடுங்க. எந்த கோரிக்கையை வைத்தாலும் உடனே நடந்துரும். உங்களுக்கு நேரம் சரியில்லைனாலும் உங்களை சுத்தி அது வந்து ஒரு பாதுகாப்பு வளையத்தையும் உங்களுக்கு போட்டு கொடுக்கும். இந்த பலன்கள் வந்து கோள்களுடைய நகர்வு, கோச்சார நகர்வு வைத்து சொல்லப்பட்டது. உங்க சுய ஜாதகத்தில் இப்ப என்ன தசாபுத்தி இருக்கு, இந்த தசாபுத்தி தான் கிரக நகருடைய நகர்த்தி உங்களுக்கு பலனை கொடுக்க போகுது. உங்க குடுப்பனையை தான் நீங்க வந்து பலனை அனுபவிக்க போறீங்க. அது வந்து உங்களுக்கு பொருளாதாரத்திற்காக உங்களுக்கு வந்து வேகமா செயல்பட போதா, இல்ல குழந்தை பாக்கியம் திருமணத்திற்காக செயல்பட போதா என்பதெல்லாம் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நிறைய வந்து தான தர்மம் பண்ணுங்க இந்த பௌர்ணமி நாட்கள்ல, அமாவாசை நாட்கள்ல, இல்ல நீங்க பிறந்த கிழமைகள்ல, அதே போல சனிக்கிழமைகள்ல, மாதிரி நீங்க எப்பெல்லாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வீட்டை விட்டு வெளில போறோம், ஒரு பசியால வாடுறோம், இல்லாதவங்களை பாக்குறோம், உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. அன்னதானம்லாம் கொடுக்கும்போது வாட்டர் பாட்டிலோட ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய் வச்சு தாராளமாக. ஒரு சிலர் வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம் வாங்கி ஒரு ஃபுல் மீல்ஸாகவும் உங்க சக்திக்கு ஏற்றாற் போல வாங்கி தரும்பொழுது உங்களுக்கான கர்மாக்கள் வந்து அப்படியே குறையும். அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா வரக்கூடிய வருமானத்துல 10% நீங்க வந்து தான தர்மம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை காணலாம். இதுதான் ஒரு ரெமெடியே. இப்பவும் சரி, இனி வரக்கூடிய வருடம் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நீங்க ட்ரஸ்ட் பண்றீங்களோ அந்த ட்ரஸ்ட் வந்து உங்களை வந்து ரொம்ப சிறப்பா, தர்மம் தலை காக்கும் சொல்றீங்க இல்லையா, அதெல்லாம் சும்மா கிடையாது. நீ அதை பத்தின விஷயங்கள்லாம் நம்ம வரக்கூடிய பதிவுகளை விரிவா பார்க்கலாம். இந்த மாதம் கன்னிக்கு என்ன சொல்றது, குதூகலமான மாதம். ஹாப்பியா இருப்பீங்க.